படிக்கும், கரெக்டா? அப்போ ஏதாவது ஒரு குரூஷியல் இன்ஃபர்மேஷன் உள்ளே போயிருச்சுன்னா, ஸோ தயவுசெய்து இந்த ஏஐ உள்ளே வரப்போகுது, மெட்டா ஏஐ வந்து வாட்ஸ்அப்புக்குள்ளே வரப்போகுது. அது வரும்போது அது கொடுக்குற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னன்றதை படிச்சுட்டு, ஏன்னா மற்ற ஏஐக்கும் இப்போ இந்த மெட்டா சொல்கிற ஏஐக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், மற்ற ஏஐலாம் நீங்கள் ப்ராம்ப்ட் கொடுத்தா தான் அது வேலை செய்யும். ப்ராம்ப்ட்னா எனக்கு ஜெயகாந்தன் எழுதிய கதைகளின் பட்டியலை கொடு அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனே கதை பட்டியலை கொடுக்கும். ஷேக்ஸ்பியர் எழுதிய நாடகங்களின் பெயர்களை சொல் அப்படின்னா அது ஒரு பட்டியலை கொடுக்கும். நம்ம கேட்டால் அது வேலை செய்யும். ஆனால் இந்த மெட்டா வந்து இப்போ எப்படி வேலை செய்ய போகுதுன்னா, பேக்ரவுண்ட்லேருந்தே வேலை செய்யுமா. மற்ற ஏஐலாம் வந்து பேக்ரவுண்டில் வேலை செய்யாது. நீங்கள் வந்து ஓப்பனில் வச்சிங்கன்னா தான் அது வேலை செய்யும். க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா வேலை செய்யாது, கம்முன்னு இருக்கும். இந்த மெட்டா ஏஐ எப்படி வேலை செய்ய போகுது? நீங்கள் அதுக்கிட்ட ப்ராம்ப்ட் கொடுக்காம இருந்தால் கூட அது வேலை செய்யும். ஏன்னா உங்கள் சேட் ஹிஸ்ட்ரியை அது மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு மெசேஜ் வரும்போதும் எல்லா மெசேஜஸையும் அது வந்து கேட்டகரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் உட்காந்து. அப்போ அது உண்மையிலே சேஃபா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி தான். இதை குறித்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் யாரும் இருந்தீங்கன்னா உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து முழுமையான தொழில்நுட்பம் அறிந்தவன் கிடையாது, தொழில்நுட்பத்தோடு அறிமுகம் உடையவன், அவ்வளோதான். அறிந்தவன் சொல்ல முடியாது, அறிமுகம் உடையவன் சொல்லலாம். ஸோ இது குறித்த உங்களுக்கு வேறு ஏதாவது செய்திகள் தெரியும்னா கொஞ்சம் டீட்டெயிலாக கூட கொடுங்க. அதை நம்ம மற்ற படிக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை அதை படித்து நான் புரிஞ்சுக்கிட்டு அது குறித்த செய்திகளை மேலும் திரட்டி மேற்கொண்டு இன்னொரு வீடியோவில் கூட நம்ம அந்த செய்திகளை சொல்லலாம்.